ஹாய் ப்ரோ, வணக்கம். முதல் நாள் நைன் எயிட் ஜீரோ அப்படின்னு வச்சாங்க. அடுத்த நாள் எயிட் நைன் த்ரீ அப்படியே டபுள் நம்பர் ரிப்பீட் போட்டு அழகாக அடிச்சாங்க. ஆனால் ரிப்பீட் நம்பரில் நமக்கு ஒன்பது மட்டும்தான் காட்டி இருந்துச்சு. ஆல் போர்டில் உள்ளே வருங்கிற நம்பரில் ஒன்பது மட்டும் தான் இருந்துச்சு. ஆனால் நம்ம ட்ரிக்கில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த எண்பத்தொம்போது அப்படிங்கிறத அழகாக காட்டியிருந்துச்சு. Right, okay. இன்றைக்கி ஆல் போர்ட் ட்ரிக், ஏன்னா இது வந்து இப்போ ஆறு நம்பர் வந்துருச்சு. ஓகே, இது வந்து ஒரிஜினல் ஆல்போர்ட் ட்ரிக்கு. கேரளாவோட நீங்கள் எந்த சார்ட்டை எடுத்து பார்த்தாலும் இந்த ஆல்போர்ட் ட்ரிக் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யும். இந்த ஆல்போர்ட் ட்ரிக்கில் நாலு நம்பர் வந்துச்சுன்னா ஒரு நம்பர் கண்டிப்பாக கேட்டுக்குள்ளே வரும். இப்போ ஆறு நம்பர் வந்திருக்குது. அதாவது ஆறு நம்பர் வந்துச்சுன்னா ரெண்டு நம்பர் கண்டிப்பாக வரும், ஸ்ட்ராங்காக வரும். அதாவது டைரக்டில் ஒரு நம்பரும் பவரில் ஒரு நம்பரும் இருக்கிறப்ப எப்படி இருக்குனாக்கும் ரிசல்ட் என்ன வந்திருக்கு, அதோட ஃபேமிலி டச் நம்பர் யார், அதை முதல்ல எடுக்கணும். அப்போ இங்கே என்ன வந்திருக்குன்னா ஆறு அஞ்சு நாலு அப்படின்னா இப்போ நைனோட டச் நம்பர் ஒன்று ஆறு அங்கே இருக்குது. ஏன்னா நைனோட டச் நம்பர் ஒன்று ஆறு தான். இப்போ ஒன்று ஆறு அங்கே இருக்குது. இப்போ எயிட் த்ரீயோட டச் நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இருக்குது. எயிட் த்ரீயோட டச் நம்பர் அஞ்சு. இப்போ ஆறு அஞ்சு நாலு அப்படிங்கிற இந்த டைரக்ட் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் கண்டிப்பாக வரணும். அப்படி அதை சார்ந்து இன்னொன்று வரணும்னா அங்கே பவர் நம்பர் இருக்குல்ல, இப்போ ஆறுக்கு பவர் ஒன்று, அஞ்சுக்கு பவர் ஜீரோ, நாலுக்கு பவர் ஒன்பது. எப்போவுமே ட்ரிக் எழுதுகிறப்ப இந்த மாதிரி தான் எழுதணும். இந்த மாதிரி ஆறு நம்பர் கிடைச்சுன்னா உங்களுக்கு ரெண்டு நம்பர் ஈஸியாக வந்துடும். பண்ணோம்னா எந்த ஃபேமிலிக்கு போகுது அப்படின்னு நம்ம எடுக்க தெரியணும். கேரளாவோட மிகப்பெரிய logic first of family number. அந்த ஃபார்முலா உங்களுக்கு எல்லா லைவ்லேயும் நான் காட்டியிருக்கேன். ஃபேமிலி நம்பர் எதை சூஸ் பண்ண போகிறீங்க? இப்போ நைனோட டச் நம்பர் ஒன்று ஆறுன்னு நீங்கள் ஆல்போர்டு எடுக்க போகிறீங்களா, இல்லை எயிட் த்ரீயோட டச் நம்பர் அஞ்சு எடுக்க போகிறீங்களா? இதுதான் ஆல்போர்டு மெயினான கான்செப்டில் வரும். இந்த ஆல்போர்டை முதல்ல சூஸ் பண்ணணும். இதை சூஸ் பண்ணிவிட்டு அப்படியே போனீங்கன்னா உள்ளே வருங்கிற நம்பரில் அப்படியே மேலே கொண்டு வருவேன். உள்ளே வருங்கிற நம்பர் இன்றைக்கி ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பது, இதுதான் உள்ளே வரப்போகுது. இங்கே அஞ்சாம் நம்பர் வந்துருச்சு, ஒன்றாம் நம்பர் வந்துருச்சு, ஒன்பது வந்துருச்சா? இப்போ நான் என்ன சொன்னேன், எயிட் த்ரீயோட டச் நம்பர் அஞ்சு. இப்போ அஞ்சாம் நம்பர் உள்ள வரைக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை நைனோட டச் நம்பர் ஒன்று ஆறு அப்படின்னாக்கும் ஒன்றாம் நம்பர் வர்றதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நைன் ஏன் ரிப்பீட் காட்டுது, ரிப்பீட் நம்பர் திரும்ப வருதா? வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை ரெண்டு நாள் ஒரு நம்பரை வச்சுட்டான்னா மூணாவது நாள் அந்த நம்பரை கொண்டு வர்றான், தப்பே கிடையாது.
நீங்கள் டிஆர் ஆகட்டும் பேஎல் ஆகட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை வச்சுட்டா மூணாவது தடவை இறக்குவான். இறக்கி அதை க்ளோஸ் பண்ணணும். க்ளோஸ் பண்ணிட்டு தான் அந்த நம்பரை விடுவான். அதனால் அந்த கான்செப்டை கொஞ்சம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒன்பது ரிப்பீட் வருதுன்னு நினச்சாலும் எடுத்துங்க. அப்படி இல்லைன்னா ஒன்பதோட டச் நம்பர் ஒன்றாம் நம்பர் உள்ளே வரும்னு இருக்குது, அதை எடுத்துக்கலாம். எயிட் த்ரீயோட டச் நம்பர் அஞ்சு. இந்த மூணு நம்பரில் ஒரு நம்பர் கேட்டுக்குள்ளே வரணும். அதை சார்ந்து தான் நீங்கள் எடுக்க போகிறீங்க கெஸிங் இன்னைக்கு. ஏன் அதை நான் தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னாக்கும் உங்களுக்கு இன்னுமே நான் தெளிவாக சொல்லிடுறேனே. உங்களுக்கு இந்த ஃபோட்டோ பார்த்தா தான் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக புரியும். இப்போ எயிட் த்ரீ வச்சுட்டான். இப்போ எயிட் த்ரீயில் நமக்கு இங்கே அஞ்சாம் நம்பர் உள்ளே வரும்னு காட்டுது. இன்னொரு ட்ரிக்கில் வந்திருக்குது. ஆல்போ ட்ரிக்லேயும் வந்துருச்சு, உள்ளே வரும் ட்ரிக்கு ட்ரிக்லேயும் வந்துருச்சு. அதே மாதிரி இப்போ நைன் த்ரீன்னு வந்துருச்சு. இப்போ எயிட் த்ரீ டச் நம்பரு ரெண்டு இருக்குது, நைன் த்ரீ டச் நம்பரு ரெண்டு இருக்குது. ரெண்டாம் நம்பர் உள்ளே வருமா வரலையா அது ஒரு கேள்வி. ஏன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பெண்டிங்கில் கிடக்கு. அதனால் அதை கொஞ்சம் பெண்டிங் நானும் வைக்கிறேன். இதை கடைசியில் செக் பண்ணுறப்ப நம்ம எழுதி பார்க்குறப்ப தெரியும் ரெண்டாம் நம்பர் கேட்டுக்குள்ளே வருதா இல்லைன்ட்டு. இப்போ நைனோட டச் நம்பர் ஒன்று ஆறு ஒன்று ஆறு ஆல் போர்ட்டுக்குள்ளே வந்துருச்சா? ஆல் போர்ட்டுக்குள்ளே இந்த ஆல் போர்ட்டுக்குள்ளே ஒன்று ஆறு வந்துருச்சு. ஆனால் உள்ளே வர்ற நம்பரில் ஒன்று அஞ்சுன்னு தான் இருக்குது. அப்போ ஒன்று அஞ்சு தான் இருக்குதுங்க. இந்த கான்செப்டில் யோசிக்கணும். இந்த கான்செப்ட் தான் கொண்டு போகணும் நம்ம. இப்போ எயிட் த்ரீயில் அஞ்சாம் நம்பர் ஆல் போர்ட் ட்ரிக்கில் இருக்குது. நைன் டச் நம்பர் ஒன்றாம் நம்பரும் உள்ளே வருன்ற நம்பர் இருக்குது. இந்த ஒன்று அஞ்சு ரெண்டாம் நம்பர் ரெண்டு நம்பரும் முக்கியமாக இருக்குது. ஒன்பதாம் நம்பர் ரிப்பீட் காட்டுது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஏன்னா ஆல்போட்டிற்கும் உள்ளே வருங்கிற ட்ரிக்கும் என்றைக்குமே அது மிஸ் ஆகாது. எனக்கு தெரிஞ்சு மிஸ் ஆனதில்லை. நம்ம தான் ஏன் தப்பு பண்ணுவோமே தவிர மனுஷன் தான் தப்பு பண்ணுவான், ட்ரிக்கு தப்பு பண்ணாது. இன்னைய வரைக்கும் நான் எந்த எத்தனை லைவ் போட்டிருக்கேன், இந்த ஃபார்முலா மெத்தட் என்றைக்குமே மாறினதே கிடையாது. நீங்கள் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் இப்போ அது போய் திருப்பி வீடியோ பார்த்துருக்கீங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதை யாரும் பார்க்கறதில்ல. ரிசல்ட் வந்தோன்னே அப்படியே விட்டுட்டு போயிடுறது. ஏன் இந்த அளவுக்கு சொல்கிறான், என்ன காரணம், எப்படி இது இந்த அளவுக்கு ஃபார்முலா ஒர்க் அவுட் ஆகுது? ஏன்னா இது வந்து கேரளாவோட ஒரிஜினல் ஃபார்முலா. என்றைக்குமே இது மாறவே மாறாது. டிஆராகட்டும் கேஎலாகட்டும் நம்மளோட ஃபார்முலாவும் மெத்தடும் மாறவே மாறாது. இங்கே ஆல்போர்ட் எடுக்கிறதோ இல்லை பேர் நம்பர் எடுக்கிறதோ தப்பு பண்ணுறது மனுஷனாக தான் இருப்பானே தவிர ட்ரிக்கு என்றைக்குமே தப்பு பண்ணாது. நீங்கள் எத்தனை லைவ் வேணாலும் போய் பாருங்கள், எல்லா லைவ்லேயும் உள்ளே வருங்கிற நம்பரில் அஞ்சு ஆறு நம்பர்லாம் வந்தால் ரெண்டு நம்பர் வந்துடும், நாலு நம்பர் வந்தால் ஒரு நம்பர். ஏன்னா கான்செப்டே தான்.
அதுலேருந்து நம்ம ஆல்போர்டை தூக்கணும். இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒன்றா அஞ்சாங்கிற ஒரு கேள்வியில் தான் நான் நிற்கிறேன். ஒன்பது ரிப்பீட்டு வருது வரல, அது அடுத்த பிரச்சனை. ரிப்பீட் வந்தாலுமே இங்கே டச்சு கொடுக்கணும். இந்த ஃபேமிலி டச் நம்பர் அப்படிங்கிறத கொடுத்தா தான் நம்ம ஏபிபிசி எடுக்க முடியும். ஒன்பதாம் நம்பர் எப்போ இப்போ எந்த போர்டுக்கு வரப்போகுதுன்னு வரைக்கும் நம்ம எடுக்கணும். ஏன்னா ஆக்சுவலி இந்த சி போர்டு கட் நம்பரை வச்சு பார்க்குறப்ப ஒன்பதாம் நம்பர் டி போர்டில் இருக்குது, சி போர்டில் வரக்கூடாது. ஏன்னா இந்த சி போர்டு கட் நம்பர் ட்ரிக் எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ட்ரிக்கு படி பார்த்தா அது ஒரு கான்செப்ட் இருக்குது. நம்ம வராதுன்னு சொன்னால் வந்து தொலைஞ்சிடும். அதனால் அந்த வார்த்தையை நான் யூஸ் பண்ண மாட்டேன் எப்பவுமே. வராதுன்னு மட்டும் என்றைக்குமே நான் சொல்ல மாட்டேன். அந்த டைமிங் ஆச்சுன்னா அவன் ஆட்டோமேட்டிக்காக இறக்கி விட்டு போயிடுவான். பதினஞ்சு நாள் டைமு அந்த சி போர்டு கட் நம்பர் ட்ரிக்குக்கு. பதினஞ்சு நாள் கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக உள்ளே விட்டுருவான். அதால் அந்த ட்ரிக்கை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கையாளுங்க. அதான் ஒரு டைம் இறக்கிட்டேன்னா அடுத்த பதினஞ்சு நாளுக்கு அந்த டி போர்டு நம்பர் சி போர்டுக்கு வரவே கூடாது, வராது. ஆனால் வந்துருது, வந்து திடீர்னு வந்துருச்சுன்னா சோலி முடிஞ்சிச்சு. அதனால் அந்த ட்ரிக்கை கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. சி போர்டு கட் நம்பர் மட்டும் கொஞ்சம் பார்த்து கையாளுங்க. ஆனால் ஒரு டைம் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அடுத்த ரெண்டு வாரத்துக்கு டி போர்டு நம்பர் சி போர்டுக்குள்ளே வரவே வராது. அது கட் நம்பர்னால் நீங்கள் எடுத்து அந்த நம்பரை ஒதுக்கி விட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா அந்த நம்பரை போட்டு தேவையில்லாமல் அதில் லாஸ் ஆகிறதுக்கு ஏபி எடுத்துருவீங்க. கடைசியில் சி போர்டு அவுட் ஆகி போச்சுன்னா அந்த கெஸ்ஸிங்கே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் அந்த ட்ரிக்கை கொஞ்சம் பார்த்து கையாளுங்க. மற்றபடி இன்றைக்கி ஆல்போர்ட் ட்ரிக்கில் அருமையாக வந்திருக்குது. இதுதான் இன்றைக்கி நடக்க போகிறது. இதில் உங்களோட ஆல்போர்டு என்ன? எனக்கு மேக்ஸிமம் ஒன்று அஞ்சு மேலே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நான் எயிட் த்ரீ வச்சேனாக்கும் ஃபைவ் ஆர் டூ கொடுக்கணும். எட்டு வந்துட்டாலே அஞ்சு அல்லது ரெண்டு கேட்டுக்குள்ளே வரணும். இது ஒரு லாஜிக். அதே மாதிரி அஞ்சு ரெண்டு வந்துச்சுன்னா எட்டு உள்ளே வரணும். ஏன்னா அந்த ஃபேமிலி டச் நம்பருங்கிறது கண்டிப்பாக உள்ளே வரும், வராமல் போகவே போகாது. இப்போ இப்போ ஆல்போர்ட் இருக்குலேயும் அஞ்சு இருக்குது, ஒன்று இருக்குது. உள்ளே வருங்கிற நம்பர்லேயும் ஒன்று அஞ்சு இருக்குது. அப்போ ஒன்று அஞ்சு தான் இன்றைக்கி கேஎலோட ஆல்போர்ட் நம்பர். லைவ்லேயே நான் சொல்லிட்டு போயிடுவேன். அப்போ இதுலேருந்து உங்கள் நம்பர் செலெக்ஷன் பண்ணுங்கள். அழகாக எழுதி பாருங்கள். ஒன்று வந்தால் என்ன வரும்னு இப்போ லைவ்ல சொல்லிடுவேன் டக்கு டக்குன்னு. ஒன்று வந்தால் நாற்பத்தொன்று இருபத்தொன்று பதினாறு பதினெட்டு, நாலே நாலு பேர், அவ்வளோதான். இருபத்தொன்று பதினாறு நாற்பத்தொன்று பத்து பதினெட்டு ஒன்று வந்தால். அஞ்சு வந்துச்சுனாக்கும் அறுபத்தஞ்சு ஐம்பது எண்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு. இப் அதுக்கப்புறம் ஆமாம் அறுபத்தஞ்சி எண்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு ஐம்பது, ஒரு நாலு பேர். இந்த நாலு பேர் தான் உங்களுக்கு வரப்போகுது. இப்போ ஒன்றா அஞ்சா நாலு பேர் நம்பரையும் சொல்லியாச்சு. இந்த நாலு பேர் ஒன்றுக்கும் பேர் கொடுத்துட்டேன், அஞ்சுக்கும் பேர் கொடுத்துட்டேன். இதிலேருந்து ஃபில்ட்ரு பண்ணுங்கள். எப்போவுமே நம்ம ஆல்போர்டில் நம்ம ட்ரிக்கில் கொடுக்குறது ஒரு ஆல்போர்டுக்கு நாலு பேர் வரும். நாலு ஏபி நாலு பிசி, அதாவது நாலே நாலு பேர் தான் வரப்போகுது. ஏன்னா நம்ம ட்ரிக்கு வந்து ஏபி அல்லது பிசி தான் கொடுக்குனாக்கும் நீங்கள் அது ஏபியில் போட போடலாம், பிசியில் போட போடலாம். உங்களுக்கு ஏபினா ஏபியில் போட்டுக்கலாம், பிசியில் போட்டுக்கலாம். இப்போ எனக்கு போர்டு கிசிங் தெரியலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? தெரிஞ்சால் நீங்கள் ஏபினா ஏபியில் போட்டு போயிடலாம், தப்பே கிடையாது. இப்போ நாலு செட்டில் ஒரு செட்டு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தெரியுது. இப்போ உங்கள் கிசிங்கில் வருதுன்னா எனக்கு ஏபியில் தான் வருதுன்னா ஏபியில் போட்டுடலாம்.
ஆனால் தெரியாதவங்க போர்டு கெஸிங் எனக்கு தெரியல அப்படின்னாக்க நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏபிலையும் போடணும், பிசிலையும் போடணும். இதுதான் கான்செப்டே, வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம குரூப் நண்பர்கள் நல்லா கவனிச்சுக்குங்க, நல்லா எழுதி பாருங்கள். எழுதுறதுல மட்டும் இந்த கரெக்டாக எழுதுங்க. அந்த நீங்கள் எழுதுகிற இடத்துல ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாலும் ஒரு இது மாற்றிட்டிங்கன்னா உங்களோட அத்தனை இதுவும் அவுட் ஆயிரும். நானே நிறைய டைம் ஏமாத்திருக்கேன் எழுதுறதுல. ஏதோ ஒரு சிந்தனையில் எழுதிக்கிட்டே வருவோம், ஜஸ்ட் மிஸ்ஸில் மாற்றிடுவோம் நம்பரை. எழுதுறது மட்டும் எழுதுகிறப்ப மட்டும் கவனத்தை சதற விடாமல் தெளிவாக எழுதுங்க. நீங்கள் எழுதுறதை பார்த்தாலே உங்களுக்கு பளிச்சுன்னு தெரியணும். ஓ, இந்த ஆல்போர்டு வந்தால் இதை பேர் வரப்போகுது அப்படின்னு தெரியணும். அப்படி தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அழகாக தூக்கிடுங்க. பல டைம் சொல்லிட்டேன், ஏபிபிசி தான் வரும். அப்போ ஏபிபிசி நீங்கள் எடுத்துட்டீங்கன்னாக்கும் எல்லா வீடியோவிலும் தெளிவாக சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் ஏபி எடுத்தீங்கன்னா சி போர்டு லெஃப்ட் சைடில் அப் மேலே அல்லது கீழே எல்சே படிங்க, த்ரீ டிஜிட் உங்களுக்கு டேரெக்டாக வந்துடும். இதே இல்லை நீங்கள் எடுக்கிற பேர் எனக்கு பிசியில் தான் வருதுனாக்கும் ரைட் சைடில் மேலே கீழே எல்சே படிங்க, உங்களுக்கு த்ரீ டிஜிட் டேரெக்டாக வரும். இங்கே பாக்ஸ் போட வேண்டிய அவசியமே கிடையாது. ரெண்டே செட் எடுக்கிறீங்க, ரெண்டு செட்டும் டேரெக்டாக தான் பண்ணும். சும்மா எல்லா ஷோவும் பாக்ஸு பாக்ஸு பாக்ஸுன்னு போட்டு போனால் பாக்ஸ் போடுறது தப்பு கிடையாது. வின்னிங் வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒரு பாக்ஸுக்கு முப்பது ரூபா பாக்ஸ் போட்டாலே கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பது ரூபா ஆகும் ஒரே ஒரு பாக்ஸுக்கு. அதனால் எத்தனை பாக்ஸ் போடுவீங்க? முடிஞ்ச அளவு டேரெக்டாக ரெண்டு நம்பர் எடுங்க. ஏன்னா நீங்கள் ஏபி பிசி எடுக்கிறீங்க, அதான் சொல்லியாச்சு. ரைட்டு லெஃப்ட்டு மேலே கீழே அப் டவுன், அதாவது எல் ஷேப். ரெண்டே செட்டில் நிப்பாட்டுங்க போதும். அதில் வந்துச்சுன்னா வரட்டும், இல்லைன்னா வேண்டாம். ஏன்னா ஒரே சோலை முடிய போதா இல்லை நீங்கள் இப்படி போதா? இந்த லாட்ரிங்கிறது இன்னும் பல வருஷத்துக்கு ஓடும். அது கேரளாவெலாம் சுத்தமாக நிற்காது, கேரளாவும் நிற்காது, டெய்ரியும் நிற்காது. அதனால் எல்லா ஷோவும் நம்ம விளையாடணும். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் பதினோரு ரூபா டிக்கெட்டில் போட்டுருங்க. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கா முப்பது ரூபா டிக்கெட்டில் அடிங்க. சும்மா எல்லா ஷோவும் நானும் போடுறேன்னு சொல்லிட்டு போட்டு போட்டு தயவு செய்து பணத்தை இறக்காதீங்க யாரும். ஒரு ஷோக்கு மினிமம் ரெண்டு செட்டு, இல்லை டவுட்டாக இருக்கா எக்ஸ்ட்ரா ஒரு செட்டு, மூணு செட்டு போட்டுங்க, தப்பு கிடையாது. ஏன்னா ஒரு நாளைக்கு நாலு ஷோ இருக்குது. இப்போ இந்த ஷோ இல்லைன்னா உங்களுக்கு அடுத்த ஷோ ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸ்ட்ராங்காக இருக்கிறப்ப போடுறதுக்கு பணம் இருக்கிற பணம்லாம் போயிடும். அது நிறைய டைம் நிறைய பேர் சொல்லிட்டாங்க, அண்ணே நான் ஸ்ட்ராங்காக எடுத்தனே கையில் காசு இல்லைன்னு. அது நானே அனுபவிச்சிருக்கேன். வின்னிங் வராதப்பெல்லாம் ஐநூறுரூவாய்க்கு போட்டேன். அடுத்த ஷோ எனக்கு வின்னிங் வருது, போடுற காசு இல்லை, ஐயோ போச்சே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ட்டு அப்படியே மண்டையை பிச்சுக்கிட்டேன். அதான் எல்லா ஷோவும் அளவாக விளாண்டிங்கன்னா இப்போ டார்கெட் வச்சுக்கோங்க. ஒரு ஷோக்கு நூறுரூவா நூறுரூவா அவ்வளோதான். இப்போ நாலு ஷோ இருக்குது, இந்த ஷோ இல்லைன்னா அடுத்த ஷோ பார்த்துக்குவோம். ஏன்னா நிறைய பேருக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் போகிறது அது பெரிய கொடுமை. ஜஸ்ட் மிஸ்ஸு பவர் போகிறதுலாம் ரொம்ப கொடுமை. தம்பி ஒருத்தர் எடுத்தான் ஃபோர்ட்டி, அழகாக ஃபோர்ட்டி சும்மா ஒரே செட்டு தான் எடுத்தான் பைபிளில். ஏ போட மட்டும் ஜஸ்ட்டு மிஸ்ஸு.
எட்டுக்கு ஒம்பது வச்சுட்டான். அப்போ ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் கூப்பிட்டு கேட்டேன், அண்ணே இந்த மாதிரி ஜஸ்ட் மிஸ்ஸில் போச்சுன்னு. ஏண்டா தம்பி அது அன்ஃபேமிலி நம்பரில் நீ ஏன் அன்ஃபேமிலி நம்பர் எடுத்த, என்கிட்ட கேட்டிருக்க வேண்டியதானே அப்படின்னு. அண்ணே அண்ணே இனிமேல் எந்த நம்பர் எடுத்தாலும் உங்களுக்கு நான் அனுப்பிடுறேனே அப்படின்னு. மேக்ஸிமம் அன்ஃபேமிலி நம்பர் டச் பண்ண வேண்டாம். இப்போ ஃபேமிலி நார்மல் பேட்டர்ன் மாற்றிட்டானா நீ அழகாக நார்மலாக ஓடிக்கிட்டே இருக்கும். அன்ஃபேமிலி நம்பர் அதிகமாக எடுக்காதீங்க, முடிஞ்சளவு ஃபேமிலி நம்பர் எடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வின்னிங் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். நிறைய பேர் நான் நிறைய பார்க்குறேன், அந்த குரூப்லாம் பார்த்தா அன்ஃபேமிலி நம்பர் அவ்வளோ இருக்குது. நான் போய் ஒவ்வொருத்தரையும் சொல்லிகிட்டு இருக்க முடியுமா, இது அன்ஃபேமிலி இது அன்ஃபேமிலி போடாதீங்க போடாதீங்கன்ட்டு. நான் தெளிவாக சொல்லிடுறேன், எப்பா இது அப்பா ஃபேமிலி நம்பரு, ஒரு ஃபேமிலிலேருந்து ரெண்டு நம்பர் வரணுப்பா, இன்னொரு நம்பர் வேறு ஃபேமிலிக்கு தான் போகணும், நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையா கொண்டு கொண்டு வைக்காதீங்க, வின்னிங் வராது வராது அப்படின்னு பலாட்டையும் நான் சொல்லிட்டேன். இன்னும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நம்ம ஃப்ரெண்டு குரூப்லாம் உள்ளே இருக்கேன், எல்லாம் அன்ஃபேமிலியாக அடிக்கிறாங்க. நான் என்ன சொல்ல பண்ண முடியும்? ஒவ்வொருத்தரையும் நான் போய் கூப்பிட்டு சொல்ல முடியாது. லைவில் நான் சொல்லிடுறேன், பார்க்குறவங்க தெளிவாக இருந்துக்குங்க. இப்படித்தான் கெஸிங் எடுக்கணும்னா இப்படித்தான் எடுக்கணும். நீங்கள் மாற்றி எடுத்துகிட்டு ஜஸ்ட் மிஸ்ஸில் போச்சு பவரில் போச்சுனாக்கும் உங்கள் உழைப்பு, அது நீங்கள் எடுத்த கஷ்டப்பட்டு எடுத்த கெஸ்ஸிங்கு எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேருக்காக நான் கற்றுக் கொடுத்துட்டேன். ஐம்பது பேர்த்தில் ஒரு பத்து பேர் நல்லா பெர்ஃபெக்டாக my junior team மட்டும் செம்மையாக ரெடி ஆகிட்டாங்க, நல்லா அருமையாக அடிக்கிறாங்க. இன்னும் அவங்க செட்டு கொஞ்சம் அதிகமாக எடுப்பாங்க. நான் வரதோ இல்லையா ரெண்டே செட்டை நிப்பாட்டிட்டு போயிடுவேன். அவங்க வந்து ஒரு பத்து செட்டு எடுக்கிறாங்க. அதுலேயும் பத்து செட்டில் ஒரு செட்டாவது பாஸ் ஆயிடுது. அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்ன பத்து செட்டு போட்டு அமௌண்ட் அதிகமாகும், அதனால நான் கொஞ்சம் யோசிக்கிறது. ஆனால் மற்றபடி வின்னிங் நம்பர் வந்து கொண்டு வந்துடுறாங்க, அது வரைக்கும் பாராட்டலாம். ட்ரைனிங் ஆகிருக்காங்கல்ல, இன்னும் ட்ரைனிங் ஆக ஆகத்தானே அவங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும்ல, ஆனதுக்கப்புறம் நல்லபடியாக வந்துடுவாங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. My junior team is best of கெசராக மாறிடுவாங்க விரைவில். அது போதும் எனக்கு. அதாவது நான் பட்ட கஷ்டத்துக்கும் உழைப்பிற்கும் இந்த இது வந்து தொழில் அழிஞ்சிடக்கூடாது. நான் பத்து பாஞ்சு வருஷம் கற்று கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டதை இன்றைக்கி ஒரே மாதத்துக்குள்ளே ஒரு வாரத்துக்குள்ளே அவங்களுக்கு நான் ட்ரெயின் பண்ணி விட்டேன். அந்த ஒரு இது போதும் எனக்கு. இனி வந்து அவங்க வந்து இன்னொரு அடுத்த ஜென்ரேஷனுக்கு அவங்க கற்றுக் கொடுத்துருவாங்க. இந்த தொழில் மட்டும் அழியக்கூடாது. ஓகே, உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. வணக்கம். உங்கள் கணிப்பாளன் முத்து. அடுத்த நேரலை ஆர்பிஎம் மட்டும் ஃபேஸ்புக்கில் போடுறேன். ஏன்னா ஃபேஸ்புக் நண்பர்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு மணி டியரும் கேரளாவும் காலையில் உங்களுக்கு வந்துடும். ஆறு மணி மட்டும் ஃபேஸ்புக்கில் போடுறேன். நாங்கள் நிறைய நண்பர்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஃபேஸ்புக் போகணும் பைத்தியங்க தான் அதிகமாக இருக்குது, அதனால தான் அங்கே போடுறதில்ல. இங்கேயே எனக்கு பிரச்சனையே கிடையாது, கமெண்ட்ஸ் கூட வராது. நான் என்ன பேசுறேன்னு நினைக்கிறேன் அதை பேசிட்டு வீடியோ அப்லோட் ஆனதுக்கப்புறம் நீங்களே பார்க்க முடியும். லைவ் பார்க்குறவங்க மட்டும் இப்போ பார்க்கலாம், மற்றவங்க வீடியோ அப்லோட் ஆனதுக்கப்புறம் அவங்களே பார்த்துக்குவாங்க. ஓகே ப்ரோ, thank you. நன்றி, வணக்கம். உங்கள் கணிப்பாளர் முத்து.